அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன கெஸிங் தான், ரொம்ப சிம்பிளான ஒரு கெஸிங் தான். பட் இது எந்த அளவுக்கு சரியாக வரும் அமையும் அப்படிங்கிறது தெரியல. பட் ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்குது. பட் உங்களுக்கு அந்த விஷயத்தை சொல்லித்தரணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இது கன்ஃபார்மாக வருமா அப்படிங்கிறதும் சொல்ல முடியாது, சரிங்களா? அதனால் ஒரு நல்ல பேட்டர்ன்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக விஷயத்த சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீக்லி சார்ட்டு, ஓகேங்களா? 6 டிஜிட் கொண்ட இந்த வீக்லி சார்ட்டு எப்படி வந்து இந்த ரிசல்ட்லாம் வருதுன்னு பார்க்கலாம். இந்த 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 4226 4226 அப்படிங்கிறது சரியாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை நாள் வந்திருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி சனிக்கிழமை இன்னைக்கான ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4014 அப்படின்னு சொல்லி வந்திருக்கும், ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த இடத்துல நான் ஒரு க்ளூ செட் பண்ணுறேன். அந்த க்ளூ என்ன க்ளூ அப்படின்னு சொல்லி பார்ப்போம், சரிங்களா? இன்றைக்கி வந்த ரிசல்ட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1440 அப்படிங்கிறது மேலேருந்து கீழாக இருக்குது. கீழேருந்து பார்த்தா 0441 இருக்குது, ஓகேங்களா? அப்போ இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 36 அப்படிங்கிற ஒரு க்ளூவாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நம்பர் பாருங்கள், கீழே அப்படியே வந்து 4226ன்னு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4622ன்னு இருக்குது. மேலேருந்து பார்த்தா 2264ன்னு இருக்குது. இது வந்து வெள்ளிக்கிழமை வந்த ரிசல்ட்டு. அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4226ஆக வந்திருக்கும். அந்த இடத்த அந்த சார்ட்டில் அதே வாரங்களில் வெள்ளிக்கிழமை அடிக்கக்கூடிய சார்ட்டில் இந்த 4226 இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த 4014 கூட பாருங்கள், அதே நான் சனிக்கிழமை நாளில் வந்த ஒரு இடத்துல இருக்கக்கூடிய 4D இருக்கும், சரிங்களா? என்ன ஒரு கணிப்புகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ முந்தா நாள் வந்து பார்த்திங்கன்னா, சாரி நேற்று வந்து பார்த்திங்கன்னா கீழே பாட்டமில் வந்து 51 அப்படின்னு ஒரு க்ளூ இருக்கும், ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி சரியாக இதே மாதிரி பாட்டம் க்ளூ செட் பண்ணியிருந்தால் 51 அப்படிங்கிறது சரியான ஒரு க்ளூவாக இருந்திருக்கலாம். மேலே பார்க்கும் பொழுது இந்த மாதிரி 35 அப்படின்னு ஒரு டாப் க்ளூ இருந்திருக்கும். இதை நேற்று எடுத்துருந்துருக்கலாம், சரிங்களா? இப்போ மேலே 35 கீழே 51னா அப்போ 35 மேலே போகும்போது 36ன்னு போணுச்சுன்னா இந்த இடம். அப்போ இந்த இடத்துல என்ன எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3க்கு கீழே 5ன்னு இருக்குது, அதுக்கு நடுவில் வந்து 4226 இருக்குது, சரிங்களா? அப்போ இதே இடத்துல இந்த இடத்துல பாருங்கள், இன்றைக்கி 36 கீழே 5ன்னு இருக்குது, 51ன்னு இருக்குது. அப்போ அந்த 3 கீழே இருக்கிற நம்பர் தான் ரிசல்ட்டாக வந்திருக்கு 1440 பாக்ஸில், ஓகேங்களா? 4014 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதை எப்படி பிரிக்கலாம்? இந்த மாதிரி வந்து ஒரு கிராஸ் பேட்டர்னில் இந்த மாதிரி நம்பர் வருது. கொஞ்சம் பொறுமையாக அந்த வீடியோ வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு கணிப்பு தான், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல இந்த வீக்லி சார்ட்டில் எந்த இடங்கள் ஓவர் ஆகுது அப்படின்னு பார்த்தா இந்த கட்டங்களில் வந்து முடியுது, ஓகேங்களா? அதே போல் இந்த கட்டங்களும் முடிஞ்சிடுச்சு, ஓகேங்களா? அப்போ இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்கள் இந்த டாப் க்ளூ வந்து இங்கே 35 அப்படிங்கிற நம்பர் வருது, இங்கே 36ன்னு வருது, கீழே பாட்டமில் 51, இங்கேயும் 51 தான் இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடங்களில் இருக்கக்கூடிய கட்டங்களில் அந்த பாட்டம் க்ளூ அல்லது டாப் க்ளூ வந்து மேட்சிங் ஆகக்கூடிய எண்களை எப்படி எடுக்கலாம்னு பார்த்தா மேலே வந்து 35 பாட்டம் டாப் க்ளூ மேலே 36 அப்படிங்கும்போது 37 எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அது 37 வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்குது ஒரு இடத்துல. சரிங்களா? இந்த இடத்துல 37ன்னு இருக்குது. இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா கீழே 50ன்னு இருக்குது. இந்த கீழே பார்த்திங்கன்னா 51க்கு 35 மேலே இருக்கும், இங்கேயே 51க்கு 36 மேலே இருக்கும்போது இந்த இடத்துல 50க்கு மேலே 37ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 3 கீழே 7821 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல பாருங்கள் 37 இருக்குது, அது கீழே 50ன்னு இருக்குது. அதுக்கு வந்து இந்த இடத்துல வருமா? சரிங்களா? இந்த இடத்துல கணிப்புகள் வருமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது கீழே இருக்கிற நம்பர் வந்து 2722 அப்படின்னு ஒரு நம்பர் வருது. இதே போல் நம்ம வந்து 37 இருக்கிற இடங்களில் மார்க் பண்ணுறேன். 37 37ன்னு இருக்கிற இடங்கள் மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இதில் ஏதாவது நான் 37ங்கிற நம்பர் மார்க் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் அந்த நம்பரை செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அப்போ கீழே பாட்டமும் நம்ம மேட்ச் பண்ணி தான் ஆகணுங்கும் போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9924னு ஒரு நம்பர் வருது 3க்கு கீழாக. அப்புறம் இந்த இடத்துல 3712 வருது, 6936ன்னு வருது, அதே போல் 7745ன்னு வருது. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 51ன்னு இருக்குது. ஏன்னா பாட்டமில் இந்த ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா 51 தானே இருக்குது. இந்த பாட்டம்லேயும் 51 இருக்குது, இந்த பாட்டம்லேயும் 51 இருக்கும்போது அப்போ நான் பாட்டமில் ஒரு ரெண்டு நம்பர் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த இடத்துல 51 இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த நம்பரையும் நம்ம ஒரு க்ளூவாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 52 இருக்குது, 52ன்னு இருக்கும். கீழே இப்போ 51க்கு 52ன்னு வந்தால் இந்த 38 73 அப்படிங்கிற கணிப்புகளில் மொத்தம் நான் வந்து ஒரு 6-7 நம்பர் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? மொத்தமாக கணக்கு பார்த்தோம்னா ஒரு 8 நம்பர் வருது. என்னென்ன நம்பர்னு சொல்லி பார்க்கலாம். 2722, 5774, 1287, 6963, கொஞ்சம் சின்னதாக எழுதியிருக்கு, எழுதி போடுறேன். 4996, 3712, 9924, 3873. ஓகேங்களா? இந்த ஒரு 8 நம்பர் இருக்குது. ஜஸ்ட்டு முடிஞ்சதுன்னா ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு 20 ரூபா 30 ரூபா டோக்கன்லையாவது ஒரு 1 லட்சம் ப்ரைஸுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கணிப்புகள் நம்ம கொடுத்துருந்த இன்றைக்கி குரூப்பில் கொடுத்துருந்தோம் 772 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து ஒரு நல்ல பேட்டர்னில் வந்துருந்துச்சு. அந்த பேட்டர்னுமே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதனோட இந்த நம்பர்களை மேட்ச் பண்ணி உங்களால் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு க்ளூ தான், பட் அது எந்த அளவுக்கு சரியாக வருமா அப்படின்னு தெரியல. இந்த இடத்துல பாருங்கள் 7729 ஒரு நம்பர் இருக்கும், 7729 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. 7729 இதை நான் அந்த இடத்துல எழுதி போடுறேன். 7729 அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பர் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 9772 அல்லது 929 சாரி 2779 இந்த மாதிரி ஏதாவது ஒரு கசிங்கில் கணிப்புகள் நாளைக்கு வருமா அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்ட் ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரூப்பில் கொடுத்துருந்த ஒரு சின்ன ஒரு பேட்டர்ன் ஒன்று கொடுத்துருந்தேன். அதில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் இருக்குது.
7729 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? 7729 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. ஒருவேளை இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 36 அப்படிங்கிற டாப் க்ளூவுக்கு மேலேயே நம்ம இந்த நம்பர் எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கலாம். ஒருவேளை அதே இடங்களில் கூட விஷயங்கள் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால 7729 வருது. அப்போ நமக்கு இந்த கிராஸில் பார்க்கும்போது அந்த நம்பர் 7729 வருது. பட் சம்திங் ஏதோ ஒரு விஷயங்கள் இதில் இருக்க மாதிரி தெரியுது. பட் எல்லாருமே இதை கன்ஃபார்மாக எடுத்துக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு ஐடியாக்காக சொல்கிறேன். வீடியோவை பாருங்கள், இதை கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10-11 மணிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பேட்டர்னில் ஒரு வீடியோ போடுறேன். இதே கணிப்புகள் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நான் உங்களுக்கு அது ஃபைனலாக டிசிஷன் சொல்கிறேன். சரிங்களா? நன்றி.